அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய முதல் பிறையை பார்த்த மாத்திரத்தில் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க. யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு கிருபை செய்தருள் புரிவாயாக என்ற பொருளாக்கத்தை கொண்ட துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடம் ரஜபுடைய மாதத்தையும் ஷாபானுடைய மாதத்தையும் ரப்பு அடைகிறதுக்கு கிருபை செய்திருக்கிறான். அது பரக்கத்து மிக்கதாக ரப்பு ஆக்கி தருவானாக. அடுத்ததாக ரமலானையும் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரஹ்மான் தந்திருக்கிறான். வாழ்க்கையில நன்மைகள் செய்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. நம்மிலேயே சென்ற ரமலானிலே இருந்த மக்கள் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று சென்று விட்டார்கள். எனவே புனிதமிக்க ரமலானுடைய மாதம் ஒரு பாக்கியமான மாதமாக ரப்பு தந்திருக்கிறான். இதை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் முறையாக பயன்படுத்துவதற்குரிய நல்ல பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ரமலானுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் ரமலானுடைய நோன்பு பிடிக்கக்கூடிய மக்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மன் சாம ரமலான ஈமானம் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யாரொருவர் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நோன்பை நோற்பாரோ, அதுவும் நன்மை ஆதரவு வைத்தவராக, அவருடைய முந்தைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அந்த பெரும் பாக்கியத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நோன்பு நோன்பாக இருக்க வேண்டும். ஒருவர் நோன்பை பிடித்து கொண்டு பொய் பேசினாலோ, புறம் பேசினாலோ, இட்டு கட்டினாலோ, பழி சுமத்தினாலோ, கோல் மூட்டினாலோ, பொய் சத்தியங்களை செய்தாலோ அவருடைய நோன்பு பலனற்றதாக ஆகிவிடும். வெளிப்படைக்கு அவர் நோம்பாளியாக இருப்பார், ஆனால் அல்லாஹுவிடத்தில் அவர் நோன்பாளி கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் நோன்பை வைத்துவிட்டு பொய் பேசினால், பொய் சத்தியங்களை செய்தால் அவர் வெறுமன பசித்திருந்ததை தவிர, தாகித்து இருந்ததை தவிர வேறு எந்த நற்பலனும் அவருக்கு கிடையாது. காரணம், நோன்பை பிடித்து கொண்டு பாவகரமான காரியங்களிலே பேசுகிற போது, ஈடுபடுகிற போது அந்த நோன்புக்கு பலன் கிடையாது. எனவே சகோதரர்களே, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை பக்குவமாக நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரியது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் ஒரு நஃபிலை செய்தால், உதாரணத்திற்கு தஹஜ்ஜுத் தொழுகிறாரு, தராவீஹ் தொழுகிறாரு, அவ்வாபின் தொழுகிறாரு, லுஹா தொழுகிறாரு, இஷ்ராக் தொழுகிறாரு, இது போன்ற நஃபிலான வணக்க வழிபாடுகள் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் செய்தால், ரமலான் அல்லாத காலத்தில் ஃபர்லை செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை கிடைக்கும். அதே நேரத்தில் ரமலானுடைய மாதத்தில் ஃபர்லான காரியத்தை செய்தால், 5 வக்து தொழுகிறாரு, ஜமாத்தோடு தொழுகிறாரு, ஜக்காத்தை நிறைவேற்றாரு, ஃபர்லான தன் மீது இருக்கக்கூடிய ஃபர்லான கடமைகளை புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நிறைவேற்றினால், ரமலான் அல்லாத காலங்களில் 70 ஃபர்லை நிறைவேற்றினால் என்ன நன்மையோ அந்த நன்மையை ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். உதாரணத்திற்கு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்துல சுபுகுடைய தொழுகையை தொழுகிறார். ரமலான் அல்லாத காலத்துல 70 சுபுகு தொழுகை தொழுத நன்மை அவருக்கு பதிவு செய்யப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய மாதத்தை நாம் ஒவ்வொரு நொடி பொழுதுகளும் பயன்மிக்கதாக ஆக்கிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓதுங்கள். ஓத தெரிந்தவர்கள் குறைஞ்சது ஒரு 3 ஜுஸாவது ஓத தெரிஞ்சவங்க ஓதிருங்க. குறைஞ்சது தான், அதிகப்படியாக எவ்வளவுக்கு ஓதணுமோ ஓதிக்கொள்ளலாம். குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியாதவர்கள் ஓத தெரிந்தவர்களை ஓத வைத்து குறைஞ்சபட்சம் ஒரு ஜுசுவாவது அவர்கள் செய்மடுக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர் கோமான் ஜிப்ரஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஓதச் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்மடுத்திருக்கிறார்கள். ஆக குர்ஆன் ஷரீஃபை செவிமடுப்பதும் ஓத வைத்து கேட்பதும் அதுவும் சுன்னத். யாருக்கு ஓத தெரியலையோ அவங்க ஒரு ஜுஸாவது குறைஞ்சபட்சம் ஓத தெரிந்தவர்களை ஓதச் சொல்லி செவிமடுக்க வேண்டும். அதற்குரிய வாய்ப்புகள் கிட்டவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு செல்போன்ல கூட ஜுசூக்களுடைய ஓத வைத்தலை கேட்டு முழு கவனத்தோடு கேட்கக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது யாருக்கு ஓதி காட்டக்கூடிய ஆட்கள் இல்லையோ அவங்களுக்கு தான் இந்த நிலைப்பாட்டை சொல்லப்படுகிறது. குர்ஆன் ஷரீஃப் எவ்வளவுக்கு அதிகமாக ஓதணுமோ புனிதமிக்க ரமலானுடைய மாதத்துல ஓதிக்கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ருடைய சிறப்பை அடைவதற்கு ரமலானுடைய கடைசி 10ல 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தொழில்துறைகளில் இருந்தாலும் கூட வாய்ப்புகள் இருந்தால், லீவும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இருந்தால் 10 நாள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளணும். இல்லாவிட்டால் குறைஞ்சபட்சம் எவ்வளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்காவது இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நிலைகளை கையாள வேண்டும். காரணம், லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது மிக முக்கியமானது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படை இரவிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். 21, 23, 25, 27, 29.
அதனால ஒற்றைப்படை இரவுகளில் விழித்திருந்து வணங்கக்கூடிய நிலைகளை நாம் ஏற்படுத்தி கொண்டால் புனிதமிக்க லைலத்துல் கத்ருடைய சிறப்பு நிச்சயமாக கிடைத்துவிடும். அல்லாஹ் அதை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. திக்ர் அதுக்கார்கள் எவ்வளவுக்கு பொதுவாக முஆமலாத்துகள் இருக்கிறதோ அந்த முஆமலாத்துகளையும் சரியாக செய்து கொள்ள வேண்டும். அதிகமாக தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிகமாக ஓதக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். புறம் பேசுதலை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளணும். எந்த வகையிலையும் பொய் பேசிவிடக்கூடாது. பாவகரமான பார்வைகள் இருக்கக்கூடாது. பாவகரமான விஷயத்தை செய்மடுத்தல் இருக்கக்கூடாது. பாவகரமான விஷயத்தை பேசுதல் இருக்கக்கூடாது. நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களையே பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதை அடுத்து யாருக்கு ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை தந்திருக்கிறானோ சதக்காக்களை இந்த மாதத்தில் அதிகமாக செய்ய வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் சுழற்றி கொண்டு அதிவேகமாக வீசக்கூடிய புயல் காற்றினுடைய வேகத்தை விட அதிவேகமாக தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்ற ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். எனவே புனிதமிக்க ரமலானுடைய மாதத்துல தர்மங்களை செய்ய வேண்டும். ஜக்காத் யாருக்கு கடமையோ அவர்கள் இந்த நன்மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜக்காத் என்பது கட்டாயமாக்கப்பட்ட ஒன்று. அந்த ஜக்காத்தை முறையாக கணக்கிட்டு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அவர்களுக்கு கொடுக்கணும். ஜக்காத்தை முசாஃபிரீன்கள் வாசல்ல வந்து கேட்பாங்களே, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. காரணம், முசாஃபிரீன்களாக வந்து நிற்கக்கூடியவர்கள் ஜக்காத்து கடமையாக்கப்பட்ட நிலையில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். அது யாருன்னு நமக்கு தெரியாது. எனவே நமக்கரிய நம்முடைய மொஹல்லாவில், நம்முடைய உறவுகளில் யாரு வறுமை கோட்டின் கீழ் இருக்கிறார்களோ, ஜக்காத்து பெற தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ, அப்படிப்பட்டவங்களை பார்த்து என்ன செய்யணும், கொடுத்து கொள்ளணும். நம்முடைய பீர்பாய்களுக்கும் முரீதுகளுக்கும் நான் சொல்லிக் கொள்ளுவது, தர்மங்கள் மூலமாக அல்லாஹுடைய கோபத்தை தணித்து கொள்ள வேண்டும். தர்மங்கள் மூலமாக பலா முசீபத்துகளை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். தர்மங்கள் மூலமாக நரக நெருப்பினுடைய வேதனையை விட்டும் தண்டனையை விட்டும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்துல சதக்காக்களை அதிகமாக செய்யுங்கள், அதிகமாக செய்யுங்கள். நம்முடைய நாவிலிருந்து பாவகரமான பேச்சுக்கள் எதுவும் வெளிப்பட்டு விடக்கூடாது. அடுத்தது குறிப்பாக நோன்பாளிகள் நோன்பு வைத்திருக்கிற போது கோபம் வரும். அதுவும் நோன்பு திறக்கிற நேரம் நெருங்குகிற போது கோபம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். டென்ஷன் ஆகிறதுங்கிறது உடலுக்கு நல்லதல்ல. எனவே கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையோடு இருந்து அந்த நோன்பை நோன்பாக ஆக்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக துஆ செய்கிறது. சஹருடைய நேரத்திலும் இஃப்தார் நோன்பை திறக்கக்கூடிய நேரத்திலும் மிக முக்கியமாக துஆவுக்காக அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குடும்பத்தில் உள்ள பெண்கள் சஹருடைய ஏற்பாடு, இஃப்தாருடைய ஏற்பாடு அதில் ஈடுபட்டு இருந்த போதிலும் துஆவுக்காக வேண்டி குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது குறைஞ்சது எடுத்துக்கொள்ள வேண்டும். நோன்பாளி நோன்பு திறக்கிற போது கேட்கிற துஆவை ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கிறான். புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்துல துஆவுக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி அல்லாஹுவிடத்துல தனக்காக, தன் குடும்பத்துக்காக, தன் உறவுக்காக, தன் தெருவுக்காக, தன் ஊருக்காக, முழு மனித சமுதாயத்துக்காக துஆ செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை பீர்பாய்கள், அவரவர்களுடைய குடும்பத்தவர்கள் அத்துணை பேரும் மிக பயன்மிக்கதாக ஆக்கிக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்தருள் புரிவானாக என்று நான் துஆ செய்து கொள்கிறேன்.
ஒரு நன்மையின்பால் தூண்டுதல் செய்வதும் நன்மையை செய்வதற்குரிய சமமான நிலைப்பாடை ஏற்படுத்தி கொடுக்கிறது மார்க்கம். அதனால தன்னால ஏண்ட அளவுக்கு மற்றவங்களையும் நன்மையின்பால் தூண்டுதல் செய்து அந்த நன்மையும் சேர்த்து பெறக்கூடிய நிலைகளை உண்டாக்கி கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் என்னென்ன சிறப்புகளையும் ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் ரப்பு வாக்களித்திருக்கிறானோ அதை முழுமையாக அடையக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய நம்முடைய பாரம்பரியத்தினர்களுக்கும் நம்மை சார்ந்த மக்கள் அத்துணை பேருக்கும் வல்ல ரஹ்மான் நல் தௌஃபிக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.